உன் பிறந்த மாதத்தை நீ இப்பொழுது தொடும்பொழுது உன் உள்ளத்தில் மறைந்திருந்த அந்த வலிமையை நான் பார்த்திருக்கின்றேன். நீ பிறந்த மாதம் என்பது வெறும் சாதாரண நாள் அல்ல. உன்னுடைய வாழ்வின் விதியை, உன் வாழ்க்கையின் திசையை, உன்னுடைய உள்ளத்தின் ஆழ்ந்த ரகசியங்களை சொல்லக்கூடிய திறவுகோல் தானே அது. ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு குணாதிசயங்களை, ஒவ்வொரு முயற்சிகளை, வாழ்க்கையில் வரப்போகின்ற நன்மை தீமைகளை வெளிப்படுத்துகின்றது. நீ பிறந்த மாதம் உன்னுடைய தனி அடையாளம். கடந்த காலத்தின் சுமைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடந்த தவறுகள், கற்றுக்கொண்ட பாடங்கள் அனைத்தையும் இப்பொழுது நினைவு கூர்ந்து பார்க்கின்றாய். நீ எதற்காக போராடுகின்றாய், எதற்காக இன்னும் காத்திருக்கின்றாய் என்ற தெளிவை அது உணர்த்தும். உனக்கு எப்பொழுது நல்ல செய்தி வரும், உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுது மலர்ந்து மகிழ்ச்சியை தரும் என்பதை புரிய வைக்கப் போகின்றேன். உன் பிறந்த மாதம் என் கையில் எழுதப்பட்ட தலையெழுத்தைப் போல அதை தொடும்பொழுது உன் வாழ்வின் கதவை இப்பொழுது நீ திறந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் வந்த துயரங்கள் அனைத்தும் குறைந்து இனிமேல் மலர்ச்சி மட்டுமே வரும். நீ செய்யும் சிறிய முயற்சியும் உனக்கு மாபெரும் பலனை, நன்மை கொடுக்கப் போகின்றது. நிறைவேறாமல் இருந்த ஆசைகள் என் அருளால் நிறைவேறிவிடும். எந்த மாதத்தில் நாம் பிறந்தோமோ அதற்கேற்பதான் அருளும் நமக்கு கிடைக்கின்றது. எது நடந்தாலும் அந்த மாதம் உனக்கு பாக்கியத்தையும் அந்த சோதனைகளை தாங்கும் சக்தியையும் எப்பொழுதும் கொடுக்கும். உனக்கு காவலனாக நிற்பவன் இந்த முருகன். இந்த முருகனின் கரம் உன்னை தொட்டுவிட்டது. இந்த கரம் உன் வாழ்வில் இருந்த இருளை நீக்கி இப்பொழுது முழு வெளிச்சத்தை கொடுக்க தயாராகியது. உன் வாழ்க்கை இனிமேலும் துயரத்தில் சிக்காது. வெற்றி உன்னுடையது. உன்னுடைய ஆசைகள் நிறைவேறும். நீ பிறந்த இந்த மாதம் உனக்கு பல நன்மைகளை இந்த வருடத்தில் கொடுக்க போகின்றது. அது என்னென்ன நன்மைகள் என்று இப்பொழுது சொல்கின்றேன். பலவீனமாக இருந்த உன்னுடைய மனம் உறுதியை பெறும். அன்பை காட்ட மறுத்தவர்கள் தானாக வந்து அன்பை கொட்டுவார்கள். உன் மனதிற்குள் யார் மீது தவறான அபிப்பிராயங்கள் வைத்திருந்தாயோ அது ஒரு நல்ல புரிதலோடு, நட்போடு, உறவோடு இனிமேல் தொடரும். வெற்றிக்கான வழிகாட்டியாக என் அருள் எப்பொழுதும் இருக்கும். பல விஷயங்கள் உனக்கு பொறுமையை கற்பிக்கும். ஒவ்வொரு மனிதரும் தான் பிறந்தது முதலேயே சோதனைகளை எதிர்கொண்டுதான் வருகின்றார்கள். ஆனால் அந்த சோதனைகள் உன்னை ஒரு பெரிய மனிதனாக உருவாக்கதான் நடந்து கொண்டும் இருக்கின்றது. நீ எதிர்கொண்ட துன்பம் உன்னை பலமாக்குகின்ற ஆயுதம்.
அதனால் நீ இன்னும் பெரிய உயரத்தை தான் அடைவாய். இன்றைய காலத்தில் நீ செய்யும் முயற்சிகள் உனக்கு வெற்றிக்கான வழியை காண்பிக்கும். புது வாழ்வில் புதியதாய் பல உதவிகள் உனக்கு தேவைப்படும். அந்த உதவிகள் எல்லாம் உனக்கு கிடைக்கவும் செய்யும். இனிமேல் உன் ஆசைகள் எதுவுமே தடைப்படாது. உன்னுடைய வீட்டில் நடக்க வேண்டிய அத்தனை சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். உன்னை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர்ந்து மகிழ்வார்கள். உன் வாழ்க்கையில் அமைதியும் ஆரோக்கியமும் வளமும் இனி நிறைத்து இருக்கும். என்னுடைய கரம் உன்னை தொட்டதால் உன் முகத்தில் சிரிப்பு மலர்ந்து உன் வாழ்வில் ஒளி பரவி நான் உன்னோடு நடப்பதை இனிமேல் நீ முழுவதும் உணர்வாய். இனிமேல் உனக்கு பயமில்லை, துன்பம் இல்லை. வெற்றி மட்டும் உன் பக்கம் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை என்பது மாதங்களின் ஓட்டம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பாடம் நமக்கு கிடைக்கின்றது. பிறந்த மாதம் மட்டுமே ஆன்மாவின் அடையாளம். அந்த அடையாளத்தை நீ உணர்ந்தால் உன் வாழ்வில் மறைந்திருக்கும் அத்தனை அதிர்ஷ்டங்களும் தானாக தேடி வரும். உன் விதியை நான் இப்பொழுது அழகாக மாற்றி விட்டேன். பல நன்மைகள் வரிசையாக நீ இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய். நல்லது நடக்கும்.